ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கும் போது எல்லாருக்கும் உள்ள ஆசை என்னென்னா, ப்ளவுஸ் வந்து நம்ம ரொம்ப சீக்கிரம் தைக்கணும். தைச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கணும். தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் கஸ்டமர் போட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லணும். இதுதான் முக்கியமாக ஆசை. இந்த மூணு ஆசை தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து மிஸ்டேக் இல்லாமல் தைக்க கற்றுக்கிட்டோம்னாலே நம்ம வந்து ரொம்ப நீட்டாக தைக்கலாம். அதே மாதிரி பிரித்து பிரித்து தைக்கிறத வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணோம்னாலே ப்ளவுஸ் வந்து சீக்கிரம் தைக்கலாம். ஸோ சீக்கிரமாகவும் தைக்கலாம், ஃபினிஷிங்காகவும் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய ஸ்டெப் நான் சொல்லியிருக்கேன். நிறைய நிறைய புது புது ஐடியாஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் நம்ம ஃபஸ்ட்டு பெல்ட்டு கிளாத்து தான் தைக்கிறோம். ஆல்ரெடி லைனிங் கிளாத்தில் கரெக்டான அளவில் நான் வந்து பெல்ட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அந்த கிளாத்தை விட மெயின் கிளாத்தும் இன்னொரு லைனிங் கிளாத்தும் அதிகமாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைனிங் கிளாத்து, அதுக்கு மேலே மெயின் கிளாத்தோட ரைட் சைடு மேலே இருக்குது, அதுக்கு மேலே நம்ம கரெக்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெல்ட்டு கிளாத்து, அதாவது பெல்ட்டோட ஃப்ரண்ட்டு பேக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து சிசர் கட் கொடுத்து வச்சுருக்கேன். அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை வந்து முடிச்சிருக்கோம். அடுத்த பெல்ட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அந்த கட் பண்ணியிருக்கோம்ல, ஃப்ரண்ட் கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அது ஆரம்பித்து தான் நம்ம தையல் வந்து போடணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த லெஃப்ட் ரைட் வசம் வந்து மாறாது. இப்போ அந்த பெல்ட்டு கிளாத் மேலே அப்படியே ரைட் சைடு திருப்பிட்டு ஒரு தையல் போட்டோம். இப்போ வந்து அப்படியே திருப்பி மெயின் கிளாத் மேலே ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்கிறோம். இப்போ இதை மாதிரி தச்சு எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே பேக் சைடு திருப்பி பார்த்தோம்னா நம்ம கரெக்டான அளவு பெல்ட்டு கிளாத் கட் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து வெளியில் தெரியும். ஸோ நம்ம கிளாத் வந்து அரேஞ்ச் பண்ணும்போதே இது மாதிரி கரெக்டாக, ஏன்னா 3 கிளாத் வைக்கணும் அப்படிங்கிறப்போ எந்தெந்த கிளாத்தை எந்தெந்த இடத்துல வச்சா நமக்கு வந்து இந்த கரெக்டாக இப்போ கட் பண்ண அளவு இப்போ மேலே தெரிஞ்சால் தான் நம்ம இதை மாதிரி சேமாக வந்து கரெக்ட் பண்ண கட் பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துல இதை மாதிரி பெல்ட் தைக்கும்போது நமக்கு மிஸ்டேக் அதிகமாக வரும் பிகினர்ஸ்க்கு. ஏன்னா இந்த கிளாத்தை வந்து மாற்றி மாற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ கரெக்டாக இது மாதிரி வச்சு நம்ம தைச்சிட்டு இப்போ மெயினான அளவுக்கு ஈக்குவலாக மற்ற கிளாத் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இது வந்து இப்போ எங்கேயுமே மிஸ்டேக் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. தைக்கும்போது நம்ம லெஃப்ட் ரைட் அந்த வசம் பார்த்து கரெக்டாக தைச்சிட்டோம்னா நம்ம பிரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ வந்து பெல்ட்டு கிளாத் வந்து ஃபினிஷிங் பண்ணி வச்சுட்டோம். இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு மட்டும் மாறாமல் தைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த அளவு நமக்கு தெரிஞ்சால் ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அந்த கிளாத் வந்து ஒன்று மேலே ஒன்று வைக்கிறோம் பாருங்கள், அதை வந்து இதை மாதிரி நீங்கள் கரெக்டாக எந்த மாதிரி வைக்கிறாங்கிறத பார்த்து மைண்டில் வந்து செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து தைக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஈஸியாக வந்துடும். ஸோ இப்போ அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம பேக் சைடு தைக்க போகிறோம். பேக் சைடில் கீழ் பக்கம் 1 இன்ச்சு கிளாத் அடித்து திருப்பறதுக்கு விட்டுருக்கோம்ல, அதை வந்து ஸ்ட்ரைட்டாக அதை மாதிரி நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன் வீடியோவில். அதே மாதிரி நீங்கள் மடிச்சுட்டு விரலால் தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நேராக தையல் போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது பிகினர்ஸ்ன்னு இல்லை, பொதுவாக எப்போதுமே நம்ம தைக்கும்போது இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா இப்போ தையல் வந்து நேராக போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ தைச்சிட்டு லைனிங் கிளாத்தை அப்படியே ரைட் சைடு திருப்பிட்டு ஒரு 1/4 இன்ச்சில் இது மாதிரி படிமான தையல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எட்ஜு தையல் போட்டுக்கலாம் நம்ம. ஸோ கம்பல்சரி இந்த தையல் போட்டிங்கன்னா இடுப்பு பக்கம் கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்க மாதிரி இருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். அந்த லைனிங் கிளாத் ஏன்னா மேலே 1 இன்ச்சு அதிகமாக விட்டுருக்கோம், அரை இன்ச்சு விட்டாலே போதும் சில நேரங்களில். இப்போ பார்டர் கிளாத்துன்னா அரை இன்ச்சு விட்டால் போதும். இது வந்து பார்டர் இல்லை இடுப்புக்கு, அதனால் நம்ம 1 இன்ச்சு விட்டுருக்கோம். அந்த 1 இன்ச்சு விட்டுருக்கறனால ஒரு 1/4 இன்ச்சில் லைனிங் கிளாத்தில் தையல் போட்டுருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எட்ஜு தையல் போடும்போது ஃபினிஷிங் வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் லைனிங் கிளாத்தை விட மெயின் கிளாத் வந்து, அதாவது மெயின் கிளாத்தை நல்லா ஸ்டிப்பாக இழுத்துங்க, கொஞ்சம் கூட லூஸ் இருக்கக்கூடாது. லைனிங் கிளாத் வந்து கொஞ்சம் சுருக்கம் சுருக்கமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் மெயின் கிளாத் வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கிற மாதிரி நல்லா விரலால் இழுத்துட்டு தையல் போடுங்க. அப்போ தான் நனைச்சதுக்கு அப்புறம் நமக்கு அந்த சுருக்கமாக வராது, நீட்டாக இருக்கும். இப்போ லூஸ் கொடுத்து தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நனைச்சதுக்கப்புறம் அப்புறம் ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து மெயின் கிளாத்தில் சுருக்கம் சுருக்கமாக வரும். அதனால தான் மிஸ்டேக் வர்றது. தைக்கும் போதே நம்ம அந்த மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணும்போது இந்த ஸ்டெப்பு வந்து ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் தையல் போடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமும் உங்களுக்கு சுருங்காது. எப்போவுமே மெயின் கிளாத்தில் லூஸ் கொடுக்கவே கூடாது. லைனிங் கிளாத் வந்து கொஞ்சம் சுருக்கமாக இருந்தால் பரவாயில்ல, லூஸாக இருந்தால் பரவாயில்ல. அது நனைச்சதுக்கப்புறம் லைனிங் கிளாத் சுருங்கும்ல, அதனால அந்த ஸ்டெப்பு மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த கிளாத் வந்து ஓரளவுக்கு தான் சுருங்கும். இதுவே காட்டன் கிளாத்லாம் ரொம்ப சுருங்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாத்தை வந்து எங்கேயுமே லூஸ் கொடுக்காம ரொம்ப ஸ்டிப்பாக தைக்கணும். ஸோ இந்த ஜாயின் பண்ணுற இடத்துல மட்டும் நீங்கள் அந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. தைச்சதுக்கப்புறம், தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் அந்த மிஸ்டேக் வந்து எப்போ வரும்னா ப்ளவுஸ் வந்து நனைச்சதுக்கு அப்புறம் வரும். ஸோ அதை மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணும்போதே கரெக்டான விதத்தில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட எந்த மிஸ்டேக்கும் வராது. ஸோ இப்போ பேக் சைடு முடிச்சுக்கிட்டோம். இப்போ இதில் ஒரு சின்ன ஒரு டிப்ஸு, எப்போவுமே நம்ம வந்து நெக் ஷேப் வந்து ஃபுல்லாக தைச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணுவோம். இது பா ஷேப் நெக் அப்படிங்கிறனால பா ஷேப்புக்கு எப்போவும் நேர் பீஸ் கொடுப்போம், ரவுண்ட் நெக்குன்னா கிராஸ் பீஸ் கொடுப்போம். ஸோ இப்போ வந்து ரெண்டு விதமாக நம்ம கிளாத் கட் பண்ணுவோம்னா ரெண்டு விதமாக நம்ம தைச்சிப்போம். பேக் சைடு நெக் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபினிஷிங் பண்ணிக்க போகிறோம். பா நெக் அப்படிங்கிறனால 1 இன்ச்சு கிளாத்தில் வந்து நேர் பீஸ் கட் பண்ணிவிட்டு ஓரத்தை வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடித்து தைச்சிட்டேன். இப்போ வந்து மெயின் கிளாத்தில் ராங் சைடு மேலே இருக்குது, ப்ளவுஸோட ராங் சைடு மேலே இருக்குது. நெக் பீஸ் வந்து கீழ் பக்கமாக வச்சு தான் நான் வந்து தைக்கிறேன். நெக் பீஸ் வந்து ரைட் சைடு மேலே இருக்கணும். அரை இன்ச்சு கிளாத் இந்த கார்னரில் உள் பக்கமாக இந்த மாதிரி மடிச்சிடணும். தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் இந்த பா நெக் ஃபினிஷிங் மட்டும் தனியாக வேணாலும் போடுறேன். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எப்படி வந்து அந்த கிளாத் வந்து மடிக்கிறேன் அப்படிங்கிறது. இந்த கார்னர் ஷேப்புக்கிட்ட நல்லா ஒரு அரை இன்ச்சு கிளாத் உள்ளே கொடுத்து ஃப்ளீட் மாதிரி வச்சுட்டு, அதாவது பா ஷேப்பில் வரணும். இந்த கார்னர்லாம் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு அந்த கார்னர்கிட்ட நீடில் நிப்பாட்டி திருப்பணும். அந்த ஒரு விஷயம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நெக் ஷேப் வந்து ஃபஸ்ட்டே பானைக்கு வந்து நம்ம தைச்சிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேலை ரொம்ப சீக்கிரம் முடியும். நீங்கள் நெக் ஷேப் வந்து லாஸ்ட்டாக முடிக்கிறத விட லைனிங் ப்ளவுஸ்க்கு இதை மாதிரி ஒரு டைம் வந்து தைச்சி பாருங்கள், வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். ஏன்னா ரொம்ப மெலிசாக இருக்கிற கிளாத்தில் வந்து நீங்கள் இதை மாதிரி பீஸ் கொடுத்து தைக்கும்போது சில பேருக்கு அப்படியே அடித்து திருப்பினா பிரிஞ்சிடும்னு பயப்படுறீங்கள பானைக்கு. இப்போ இதை மாதிரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிரியறதுக்கு வாய்ப்பில்லை. தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக வந்து தைச்சலாம். ஏன்னா பேக் நெக்கு இப்போ ஃப்ரீயாக இருக்குது. ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நெக்கை வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கழுத்தோட அகலம் வந்து உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு தையல் போட்டு 2 தையல் போட்டுங்க. இப்போ கஸ்டமர் கேட்குறது தான். இப்போ ஹெம்மிங் கேட்டாங்கன்னா நீங்கள் அப்படியே கூட ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இல்லை தையல் தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறனால நான் வந்து அப்படியே 2 தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணி கொடுக்குறேன்.
இப்போ பேக் நெக்கு பா நெக்கு அப்படிங்கிறனால நம்ம ஃபஸ்ட்டே ஃபினிஷிங் பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபினிஷிங்கும் நீட்டாக வரும், வேலையும் குயிக்காக முடியும். கண்டிப்பாக அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இது. ஸோ தையல் இதை மாதிரி போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். கார்னர்லாம் நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ கட்டிங்கில் வந்து நம்ம காமிச்சிருப்பேன் 5 இன்ச்சு வேணும் இந்த கேப்புன்னு. இப்போ தைச்சதுக்கப்புறம் நமக்கு கரெக்டாக இருக்குது. டாட் மட்டும் நான் வந்து ஃபைனலாக பிடிச்சி காட்டுறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து அப்படியே வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து தைக்க போகிறோம். ஃப்ரண்ட் போர்ஷனும் அதே மாதிரி தான் நம்ம நெக் பீஸ் கொடுத்து தான் தைக்க போகிறோம். அதனால் அடித்து திருப்புனா ரைட் சைடு மேலே லைனிங் கிளாத் வைப்போம். இப்போ ராங் சைடு, அதாவது மெயின் கிளாத்தோட ராங் சைடு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து நெக் வந்து பீஸ் கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கணும் அப்படிங்கிறனால மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் வந்து ஜாயிண்ட் மட்டும் பண்ணிக்கிறோம். அடித்து திருப்புறதா இருந்தால் உங்களுக்கு வந்து வசம் வேறு மாதிரி வைக்கணும். நீங்கள் இப்போ இதை மாதிரி கரெக்டாக ரெண்டு ஃபஸ்ட்டே வந்து எடுத்து வச்சுட்டு தையல் போட்டுங்க. இப்போ நம்ம நெக் பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்காக முன்னாடியே வந்து நெக் ஷேப் வந்து அளவு வந்து கரெக்டாக இருக்கான்னு அளந்து பார்த்துங்க. ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடம், ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடம் நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி, அதாவது அளவு ப்ளவுஸில் உள்ள அளவு நெக் ஷேப் கரெக்டாக இருக்கான்னு அளந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக் வந்து இது மாதிரி ஜாயின் பண்ணிக்கங்க. இது வந்து முன் பக்கம் வந்து நமக்கு வந்து ரவுண்ட் நெக் அப்படிங்கிறனால நான் கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறேன். கிராஸ் பீஸ் உங்களுக்கு எப்போவும் தெரியும், 1 இன்ச் அகலம் தான் நம்ம எடுப்போம் கிராஸ் பீஸு. அதே மாதிரி கிராஸில் கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி நம்ம வந்து நெக் ஷேப் வந்து நான் தைச்சி எடுக்கிறேன். ரெண்டு பக்கமே நம்ம மிஷின் தையல் தான் போட போகிறோம், ஹெம்மிங் பண்ண போகிறதில்ல. ஓரளவுக்கு எல்லாருக்குமே இந்த கிராஸ் பீஸ் ரவுண்ட் நெக் கொடுக்கறது தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறனால நான் இதில் ரொம்ப எதுவும் விரிவாக எதுவும் சொல்லலை. வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நான் வந்து நெக் வந்து எப்படி ஃபினிஷிங் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ இப்போ தனியாக நம்ம வந்து நெக் இது மாதிரி ரவுண்ட் ஷேப் கொடுத்து தைக்கும்போது ஃபினிஷிங் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப நீட்டாக வருது பாருங்கள் நமக்கு. அது வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே நெக் பீஸ் வந்து தைச்சிருங்க. டாட் பிடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சுருக்கம் இருக்கும் அங்கங்கே. நம்ம அப்போ தைக்கிறத விட ஃபஸ்ட்டே டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரண்ட் பீஸ் ஃபுல்லாக வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு நெக்கை வந்து கையோட வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணிவிடுங்க. ஸோ எப்போதும் போல தான் நெக்கோட அகலம் உங்களுக்கு என்ன மாதிரி அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கிளாத் வந்து மடித்து நெக்கு கிராஸ் பீஸ் மேலே இந்த மாதிரி ஒரு தையல் போடுவோம் எப்போதும். இப்போ வந்து 2 தையல் போடுறோம் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையலும், அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி வெளிப்பக்கம் ஒரு தையலும் நம்ம போட்டுக்கிறோம். சேம் அதே தான் உங்களுக்கு இதுலேயும் உங்களுக்கு ஹெம்மிங் தேவை அப்படின்னா, ஹெம்மிங் தான் கேட்டுருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஹெம்மிங் பண்ணி கொடுத்துக்கலாம். இது வந்து கஸ்டமர் விருப்பம் தான். நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுட்டு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஹெம்மிங்கோ தையலோ போட்டு கொடுத்துருங்க. இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி நெக் வந்து நம்ம ஷேப் வந்து ஃபினிஷிங் பண்ணி முடிச்சுக்கிட்டோம். அடுத்தது வந்து நம்ம இதை மாதிரி டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம அளவு வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து அளவு மாறாத அளவுக்கு டாட் வந்து பிடிச்சிங்க. நான் வந்து லாக் ஸ்டிச் போடல. இப்போ இதை மாதிரி 2 தையல் வேணாலும் நீங்கள் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம், இல்லையா லாக் ஸ்டிச் வேணாலும் போடலாம்.
இதில் வந்து நான் 2 தையல் போட்டு காமிச்சிருக்கேன். ஏன்னா லாக் ஸ்டிச் போடும்போது சில நேரங்களில் சுருக்கம் வரும் அந்த முனையில் வந்து தையல் போடும்போது. அதனால் இதில் வந்து அப்படி அப்படியே 2 தையல் போட்டிருக்கேன். இப்போ ஃபைனலாக அந்த மூணாவது டாட் பிடிக்கும்போது கரெக்டாக எந்த இடத்துல பிடிக்கிறேன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த உள் வளைவு கட் பண்ணியிருப்போம், அந்த இடத்துக்கிட்ட நம்ம அந்த மாதிரி மடித்து மூணாவது டாட்டு இந்த பொசிஷன் மட்டும் நம்ம மார்க் பண்ணியிருந்தாலுமே கரெக்டான அளவில் அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துங்க. ஸோ ஒரு சைடு வந்து நம்ம கரெக்டான அளவு கட்டிங்லேயே இதை மாதிரி நான் மார்க் பண்ணி காட்டியிருப்பேன். ஸோ கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ப்ளவுஸோட கட்டிங் தேவைப்படுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சென்டர் டாட் வந்து ஒரு 1/4 இன்ச்சில் இந்த மாதிரி கிராஸாக வந்து பிடிக்கிறோம். டாட்டோட அளவுகள்லாம் உங்களுக்கு கரெக்டாக தேவை, அந்த எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக வந்து கட்டிங் வீடியோ வந்து லாஸ்ட்டில் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு தான் இப்போ இந்த அளவுலாம் கரெக்டாக வந்து தெரியும். நம்ம பிடிச்சிருக்கிற அளவில் கரெக்டாக வந்து நம்ம என்ன அளவு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவில் எல்லா டாட்டையும் கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிட்டோம். டாட் பிடிச்சதுக்கப்புறம் இப்போ பெல்ட் வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷன் கரெக்டாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுங்க. இப்போ வந்து 3 கிளாத் விட்டுருக்கோம்ல, அதில் ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம ப்ளவுஸில் ஜாயின் பண்ணுறோம். ப்ளவுஸோட ராங் சைடு மேலே இருக்குது. நான் இப்போ என்ன மாதிரி தள்ளி வைக்கிறேனோ அதே மாதிரி வச்சுட்டு இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போடுங்க. ஏற்கனவே நம்ம கிளாத் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த தையலை விட மேல் பக்கமாக தைக்கணும். அந்த தையல் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு மறைச்சி தையல் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுருட்டிட்டு போய் இப்படி லைனிங் கிளாத்தில் இப்படி மேலே வைக்கும்போது ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிற தையல் கரெக்டாக தெரியும். அந்த தையல் மேலேயே நம்ம 2 லைனிங் கிளாத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து மெயின் கிளாத்தை ஃபஸ்ட்டு இழுக்காமல் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே திருப்பிட்டு போய் லைனிங் கிளாத்தில் வைக்கும்போது எங்கேயுமே நமக்கு கிளாத் வந்து நீண்டு போகாமல் இருக்கும். இப்போ முனையில் வந்து லாக் ஸ்டிச் போட்டுட்டு இதை மாதிரி திருப்புங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து தையல் பிரிஞ்சிட்டு வராது. ரெண்டு பக்கமும் வந்து லாக் ஸ்டிச் போட்டுங்க. இப்போ வந்து நம்ம பிசுறு தெரியாமல் பெல்ட் இதை மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இதை வீடியோ பார்த்து நீங்கள் தெரியாதவங்க இதில் கொஞ்சம் பொறுமையாக சொல்லியிருக்கேன். சில வீடியோஸ் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குன்னு சொன்னீங்க, அதை சொன்னதுனால ரொம்ப பொறுமையாக தைச்சி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தை இதை மாதிரி ப்ளவுஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது லெஃப்ட் ரைட்டு வசம் மாறும்போது நம்ம அந்த வைக்கிற பொசிஷனும் மாறும். முன்னாடி வந்து ராங் சைடு வச்சுருப்போம். இப்போ வந்து ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே இருக்குது, அதுக்கு மேலே நம்ம பெல்ட்டு கிளாத் வச்சு தைக்கிறோம். ஏன்னா இந்த லெஃப்ட் ரைட்டு வசம் வரும்போது நமக்கு தைக்கிறதுக்கு எந்த மாதிரி வாட்டம் ஈஸியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பேக்கில் ஆரம்பிச்சிருப்போம், இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் இருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் நீங்கள் தையலில் நான் தைக்கும்போது நீங்கள் அந்த ஊற்று கவனிச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து புரியும். சில விஷயங்கள் நான் சொல்கிறதுக்கு மறந்தாலுமே நீங்கள் வந்து அதை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதே மாதிரி நீங்கள் வந்து தைச்சி பாருங்கள்.
எப்படி உள்பக்கம் கொடுத்து திருப்புறேன் அப்படிங்கெல்லாம் கண்டிப்பாக வீடியோவில் நான் பொறுமையாகவே காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். புரியலையா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து தச்சு பாருங்கள். தைச்சதுக்கப்புறம் இப்போ ஃப்ரண்ட்டு உயரம் வந்து ஐப்பட்டி ஹூக் பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி உயரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி சைடு ஜாயிண்ட்டும் நமக்கு கரெக்டாக இருக்கான்னு அளந்து பார்த்துங்க. பேக்கு ஃப்ரண்ட் வந்து நம்ம கரெக்டான அளவில் தைச்சிட்டோம். தைக்கும்போது மார்க்கு, அதாவது கட்டிங்கில் என்ன அளவு நம்ம தையலுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ தைக்கும்போது அதே அளவு கரெக்டாக தையல் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மிஸ்டேக் வராது. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஐப்பட்டி தைக்கிறோம். அதுக்கு வந்து 3.75 இன்ச்சுக்கு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ ஐப்பட்டி கீழே வச்சுட்டு அந்த கிளாத்தை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சில் தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ மேல் பக்கமும் கீழ் பக்கமும் அரை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டுருங்க மடிக்கிறதுக்கு. இப்போ இதை மாதிரி மடித்து பாருங்கள், உங்களுக்கு ஐப்பட்டியோட அகலம் என்ன அளவு தேவையோ, இது வந்து 3/4 இன்ச்சு அளவுக்கு நான் இருக்குது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இதை மாதிரி மடிச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு தையல் கேப் விட்டு இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்குங்க இந்த மடிக்கிற கிளாத்தில். இப்போ இந்த கிளாத்தை நான் மடிக்கிற மாதிரியே அப்படியே வந்து பேக் சைடு இப்படி திருப்பி மடிங்க. அதாவது ஏற்கனவே அந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, ஜாயிண்ட்டை விட ஒரு நூல் முன்னாடி போயிடணும் நம்ம இப்போ மடிக்கிற கிளாத்து. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு நூல் முன்னாடி, ஏன்னா அப்போ தான் நம்ம தையல் போடும்போது அந்த ஏற்கனவே உள்ள ஜாயிண்ட் தையல் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தட் இது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸுக்கு வந்து இந்த ஐப்பட்டி ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கார்னரை இது மாதிரி ஷார்ப்பாக ஏதாவது ஒன்று வச்சு இந்த மாதிரி கார்னரை நல்லா எடுத்து விட்ருங்க. எடுத்துகிட்டு இப்போ நமக்கு ஐ எந்தெந்த இடத்துல தேவையோ ஃபஸ்ட்டே இதை மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. எத்தனை ஐ தேவையோ அத்தனை ஐ மார்க் பண்ணிக்கங்க. நார்மலாக வந்து நான் 5 வைப்பேன். ரொம்ப நீளமாக இருக்கிறவங்களுக்கு 6 கூட வைப்பேன். இது வந்து 5 போதும், நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஐ வந்து இதை மாதிரி ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் லாக் ஸ்டிச் போட்டு இந்த மாதிரி ஐ தைங்க. மிஷினில் தைக்கும் போது கண்டிப்பாக இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அடிக்கடி நம்ம மாட்டி கழட்டும் போது அது பிரியாமல் இருக்கணும். அதுக்காக கண்டிப்பாக லாக் ஸ்டிச் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி லாக் ஸ்டிச் போடுங்க, முடிக்கும் போது இந்த மாதிரி லாக் ஸ்டிச் போடுங்க. இப்போ இந்த கார்னரில் ஏற்கனவே நம்ம மடித்து தையல் போட்டுட்டதுனால நமக்கு எங்கேயும் பிரியாமல் இருக்கும். ஐ வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மறுபடியும் அந்த சென்டரில் ஒரு 1/4 இன்ச்சில் தையல் போட்டிருக்கோம்ல, அது மேலேயே இன்னொரு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஐப்பட்டி ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஹூக் பெட்டி தைக்க போகிறோம். ஹூக் பெட்டிக்கு ஒரு 2.25 இன்ச்சு கிளாத் எடுத்திருக்கேன். 2.25லேருந்து 2.5 இன்ச்சு வரைக்குமே நம்ம கிளாத் எடுத்துக்கலாம். இப்போ கிளாத் வந்து ஃபஸ்ட்டு கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ப்ளவுஸோட ராங் சைடு மேலே இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சில் தையல் போட்டுட்டு கிளாத்தை அப்படியே ரைட் சைடு திருப்பி ஏற்கனவே போட்டிருக்கிற ஜாயிண்ட்டை வந்து படிகிற மாதிரி ஒரு தையல் போட்டுக்கிறோம். சேம் அதே தான் மேல் பக்கம் கீழ் பக்கம் அரை அரை இன்ச்சு கிளாத்து விட்டுருங்க. இப்போ ஹூக் பட்டியோட அகலம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிராஸாக தான் வரும்.
அதே மாதிரி இந்த ஓரத்தில் ரொம்ப எட்ஜில் தள்ளி போடாமல் அந்த தையல் மிஷினோட ஃபுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஒரு அரை ஃபுட் அளவுக்கு நமக்கு கேப் விட்டு நான் தையல் போடுறேன். இப்போ வந்து உங்களுக்கு வெளிப்பக்கம் சுருக்கம் வராது ஹூக் பெட்டியில். ஸோ மேலே இந்த மாதிரி கிராஸாக வைங்க, உள்பக்கம் இந்த அளவுக்கு கேப் விட்டு தையல் போடுங்க. ஹூக் பெட்டி இதை மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு வெளிப்பக்கம் வந்து இழுத்துக்கிட்டுலாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். எங்கேயுமே டாட்லாம் வைக்க தேவையில்ல. ஸோ இப்போ வந்து நம்ம நெக்கு வந்து ஏற்கனவே ஃபினிஷிங் பண்ணிட்டோம். கொஞ்சம் பிசுறு பிரியாமல் இருக்கணுங்கிறத நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், ஷோல்டர் வந்து ஃபஸ்ட்டு வெளிப்பக்கம் ப்ளவுஸோட நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் கரெக்டாக வெளியில் இருக்குது. இப்போ இதை மாதிரி ஃபஸ்ட்டே தையல் போட்டுக்கிட்டு, அதாவது ஒரு ஃபுட்டை விட கொஞ்சம் கம்மியாக இந்த மாதிரி வெளிப்பக்கம் ஜாயின் பண்ணிக்கங்க. பிசுறெல்லாம் இல்லாமல் நல்லா நல்லா ஒட்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே திருப்பி இப்போ வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு, ஏன்னா அரை இன்ச்சு நம்ம ஷோல்டருக்கு வந்து விட்டுருக்கோம்ல, ஃபஸ்ட்டு ஒரு ஃபுட் அளவுக்கு தைச்சிட்டு அடுத்தது வந்து ஒரு 1/4 இன்ச்சோட கம்மியாகவே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இப்போ இதை மாதிரி ஜாயின் பண்ணுறப்ப கிளாத் அதிகமாக வேணும்னா நீங்கள் கட்டிங்லேயே கொஞ்சம் அதிகமாக விட்டுட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போது நமக்கு நெக் ஷேப்பும் மாறாது. ஸோ பிசுறு எங்கேயும் தெரியாமல் இருக்கிறத இந்த ஸ்டெப்பு கண்டிப்பாக மொத்தமாகலாம் இருக்காது, ரொம்ப நீட்டாக இருக்கும். பிசுறும் நமக்கு வந்து பிரிஞ்சு வராது. கண்டிப்பாக அந்த ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ப்ளவுஸோட ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாக முடிச்சுக்கிட்டோம். அடுத்தது வந்து ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் போடுறதுனால நான் இந்த ஸ்லீவ் தைக்கிறதையும் உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். ஏன்னா நான் கட்டிங்கில் வந்து ஜாயிண்ட் போட்டு நான் கட் பண்ணி காட்டினேன்னா கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு வந்து அது குழப்பம். அதனால் நான் வந்து தைச்சதுக்கு அப்புறம் தைக்கிறப்ப இப்போ வந்து நான் வந்து ஜாயிண்ட் போட்டு காட்டுறேன். கிளாத்தை வந்து ரெண்டு ஸ்லீவையும் பிரிக்கவே இல்லை, அப்படியே வச்சுட்டு 2 இன்ச்சு அகலத்துக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நான் லைனிங் கிளாத் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கீழ் பக்கம் கொடுத்து தைச்சோம், இப்போ இன்னொரு கிளாத்தை மேல் பக்கம் வச்சு தைக்கிறோம். ஸோ இந்த வசமும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் நம்ம தைக்கிறப்ப அந்த ராங் சைடு உள்ளே போயிடும், ரைட் சைடு வெளியில் வரும். ஸோ அப்படியே வச்சுட்டு பிரிக்கல பாருங்கள். ஒரு கிளாத்தை ஒரு துணியில் கீழ் பக்கமாக கொடுத்துட்டு, அதாவது அடிப்பக்கம் வச்சுட்டு இந்த மாதிரி படிமான தையல் போடுறோம். இதை அப்படியே உள்ளே தள்ளிட்டு இப்போ இன்னொரு ஸ்லீவுக்கு மேல் பக்கம் வைக்கிறேன் அந்த ஜாயிண்ட் கிளாத்தை. இது ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கும்போது மிஸ்டேக் வராது. மிஸ்டேக் வராமல் நீங்கள் பிரித்து பிரித்து தைக்காமல் இருந்தாலே உங்களால் சீக்கிரம் வந்து ப்ளவுஸ் தைக்க முடியும். இப்போ ரெண்டு ஸ்லீவுக்கும் நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கிட்டு இப்போ எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ண வேண்டிய கிளாத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ வந்து கீழ்ப்பக்கம் மடித்து தைக்க வேண்டிய அளவை வந்து ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடித்து விரலால் தேய்ச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அடித்து திருப்ப போகிறோம் அப்படிங்கிறனால மெயின் கிளாத்தில் ரைட் சைடு வந்து மேலே இருக்கணும். ஸ்லீவ் வந்து தச்சிருக்கோம்ல, ஜாயிண்ட் போட்டிருக்கோம்ல, அந்த ஜாயிண்ட் வந்து அதாவது ராங் சைடு அது வந்து மேலே இருக்கணும்.
மெயின் கிளாத்தோட ரைட் சைடுக்கு மேலே லைனிங் கிளாத்தோட ராங் சைடு மேல் பக்கமாக பார்த்துருக்கிற மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் வீடியோ வந்து நல்லா கொஞ்சம் நல்லா கவனமாக பார்த்துங்க பிகினர்ஸ் வந்து. அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஸ்லீவ் தைக்கும் போதும் அந்த மிஸ்டேக் வரும். பெல்ட் எப்படி பெல்ட் தைக்கும்போது லெஃப்ட் ரைட் வசம் மாறுமோ, ப்ளவுஸோட ஃப்ரண்ட் போர்ஷன் தைக்கும்போது நமக்கு அந்த வசம் மாறுமோ, அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் கண்டிப்பாக மாறும். ஸோ அந்த கிளாத் வைக்கிறேன், ஏன்னா இது ஜாயிண்ட் போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரி பொசிஷனில் நான் வைக்கிறேங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துங்க. நான் சொல்கிறதுக்கு மறந்தால் கூட நீங்கள் வீடியோவை ஸ்லோவாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். ஸ்லீவோட அந்த உள் வளைவு குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல முடிச்சிருக்கோம். அடுத்த ஸ்லீவ் ஆரம்பிக்கும் போது இந்த குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அது மார்க் பண்ணியிருக்கேன், சிசர் கட் கொடுத்துருக்கேன்ல, அதில் வச்சு ஆரம்பிக்கணும். எந்த பொசிஷனில் முடிக்கிறோமோ அடுத்தது ஆரம்பிக்கும் போது அதே பொசிஷனில் நம்ம ஆரம்பிக்கும் போது அந்த லெஃப்ட் ரைட் வசம் வந்து மாறாது. இப்போ கிளாத்தில் வந்து பார்டரில் வந்து டிசைனில் வந்து கிராஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம துணியை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி வச்சு தையல் போடும்போது தான் நமக்கு எங்கேயும் வந்து மெயின் கிளாத்தில் தையல் போடும்போது சுருக்கம் இல்லாமல் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்து வெளிப்பக்கம் திருப்பி எட்ஜில் தையல் போடுறோம். லைனிங் கிளாத்தை திருப்பி ஒரு தையல் போட்டோம். இப்போ மெயின் கிளாத் மேலே எட்ஜில் ஒரு தையல் போடுறோம். ஸோ சிம்பிள் தான். நீங்கள் வந்து ஸ்லீவ் தைக்கும்போது இந்த ஒரு ஸ்டெப்பை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ்லேயும் எந்த மிஸ்டேக்கும் வராது. அதிகமாக பெல்ட் இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாக தைக்கும் போதும் ஸ்லீவ் தைக்கும் போதும் அந்த லெஃப்ட் ரைட் வசம் வந்து உங்களுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ ஜாயின் பண்ணும்போது எப்போவுமே நீங்கள் ஒரு கால் இன்ச்சோட கம்மியாக ஒரு ஃபுட் அளவில் மட்டும் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் எப்போவுமே ஜாயின் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு ஸ்லீவையும் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கரெக்டான அளவை இதை மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்லீவுமே நான் வந்து இது மாதிரி ஃபினிஷிங் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபுல்லாக ஜாயிண்ட் எப்படி போடுறதுங்கிறத காமிச்சிருக்கேன். ஒரு சைடு மட்டும் ஜாயிண்ட் போடுறப்ப நம்ம அளவில் வந்து கட்டிங் வந்து கட்டிங்லேயே அதை வந்து போடுற மாதிரி இருக்கும். நான் வந்து கட்டிங்கில் கரெக்டான அளவு கட் பண்ணிக்கிட்டு தைக்கும் போது எக்ஸ்ட்ரா அளவு மட்டும் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். தைக்கிறதுலையும் சரி கட்டிங்லேயும் சரி நம்ம நிறைய விதம் ஃபாலோ பண்ணலாம். ஸோ எல்லாமே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு விதமாக நான் எல்லா விதத்துலையும் சொல்லி கொடுத்துக்கிட்டே வரேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ரெகுலராக வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து எந்த மாதிரி நம்ம ஆம்ஹோல் வளைவு வந்து நான் செக் பண்ணிக்கிறேன், கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு ஸ்லீவும் நான் இதை மாதிரி கொஞ்சமாக என்னென்ன அளவு கரெக்ஷன் பண்ணணுமோ அதை கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு எப்போதும் நான் வந்து ஆம்ஹோல் கிட்டேருந்து ஜாயின் பண்ணுவேன். ஸோ பிகினர்ஸ் என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்களுக்கு எப்போவுமே அந்த ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆம்ஹோல் ஜாயின் பண்ணுறப்ப வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த மிஸ்டேக் வர்றது ரொம்ப குறையும். இந்த ஷோல்டர் சென்ட்ரு கரெக்டாக தையலுக்கு நேராக நம்ம ஸ்லீவோட சென்ட்ரு மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள். அளவு நம்ம கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னாலே எந்த மிஸ்டேக்கும் வராது. நம்ம ஜாயின் பண்ணும்போதும் ரெண்டு மார்க்கிங்கும் நமக்கு கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகிடும். ஸ்லீவில் லைட்டாக அந்த ஒரு இன்ச்சு கேப் விட்டு தானே நம்ம உள் வளைவு கட் பண்ணுவோம். அந்த இடத்துக்கிட்ட வரும்போது கொஞ்சம் கிளாத் வெளியில் தள்ளி வரும். அதை கரெக்டாக வச்சு நீங்கள் ஷோல்டர்கிட்ட ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் வெளிப்பக்கம் உங்களுக்கு வந்து அந்த நொடி நொடியாக இல்லாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்.
ஸோ அப்படியே நான் வந்து திருப்பி திருப்பி 2 தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி பிசுறு ஏதாவது இருந்துச்சுன்னா ரொம்ப நீட்டாக வந்து எல்லாத்தையும் தைக்கும் போதே இது மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், நமக்கு ஷோல்டர் அளவு வந்து 2.25 இன்ச்சு அளவு ப்ளவுஸில் உள்ள அளவு கரெக்டாக இருக்குது. நமக்கு சைடு ஜாயிண்ட்டும் நமக்கு எங்கேயும் அப் அண்ட் டவுன் இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் நம்ம பிசுறு தெரியாமல் சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட நல்ல பக்கத்தை வச்சிங்க. இந்த மாதிரி ஸ்லீவோட கரெக்டான அளவை மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து 2 இன்ச்சு கேப் விட்டு இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் இருந்து தையல் போட ஆரம்பிங்க. அடுத்தது அப்படியே கீழ்ப்பக்கம் வந்துட்டு இடுப்போட சுற்றளவு என்னவோ அதை வந்து மார்க் பண்ணிக்கங்க. 7.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் 2 இன்ச்சு கிளாத் விட்டுட்டு இப்போ அடுத்ததாக ஆம்ஹோல் கிட்ட நம்ம என்ன அளவு வேணுமோ ஆம்ஹோல் சுற்றளவு வந்து 7.25 இன்ச்சுங்கிறத மார்க் பண்ணிக்கங்க. அதுலேருந்து 2 இன்ச்சு கிளாத் இருக்கான்னு பார்த்துங்க. இப்போ அந்த 2 இன்ச்சில் ஓரத்தில் ஒரு ஃபுட் அளவு ஒரு வந்து கேப் விட்டு 1/4 இன்ச்சுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி கேப் விட்டு இதை மாதிரி தையல் போட்டுங்க. ஸோ கிளாத்தை வந்து ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி எங்கேயும் கேப் விடாமல் ஸ்ட்ரைட்டாக இழுத்துட்டு இந்த மாதிரி தையல் போட்டுட்டு ஒரு ஃபுட் அளவுக்கு கிளாத் விட்டுட்டு மீதி எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் இந்த மாதிரி பிசுறு தெரியாமல் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அப்படியே ப்ளவுஸோட ராங் சைடு திருப்பிக்கிட்டு கரெக்டான அளவு வந்து நம்ம மார்க் பண்ணி ஜாயின் பண்ணணும். ஸோ ஸ்லீவ் சுற்றளவு மார்க் பண்ணிக்கங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு 1.5 இன்ச்சாவது கிளாத் சைடில் வேணும். அதனால் நம்ம கட்டிங்லேயே 2 இன்ச்சை விட கூட விட்டாலும் சரி 2 இன்ச்சு குறையாமல் நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கிளாத் வந்து கரெக்டாக வரும். இப்போ அந்த கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் என்ன அளவு மார்க் பண்ணியிருக்கேங்கிறலாம் உங்களுக்கு தெரியும் போது இப்போ சைடு ஜாயிண்ட்டும் உங்களுக்கு இதை மாதிரி ஈஸியாக பண்ண முடியும். ஸோ நான் எப்போதுமே ஒரு 3 தையல் தான் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுப்பேன். அதை மாதிரி ஒரு ஃபுட்டு ஒரு ஃபுட்டு கேப்பு விட்டு பக்கத்தில் 3 தையல் இது மாதிரி போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கிறோம். ஸோ ரொம்ப நீட்டாக இருக்குல்ல? இதே மாதிரி கண்டிப்பாக தைச்சி பாருங்கள். இப்போ இதை மாதிரி கிளாத்லலாம் நீங்கள் இதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணி கொடுங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆம்ஹோல் ஜாயிண்ட் தவிர மற்ற எல்லா ஜாயிண்ட்டுமே நம்ம வந்து ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். ஆம்ஹோல்லையுமே ஃபஸ்ட்டு இதே மாதிரி வெளிப்பக்கம் தையல் போட்டுட்டு உள்பக்கம் மறுபடியும் வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணலாம். அதுக்கு வந்து கிளாத் வந்து கரெக்டான அளவில் விட்டு கட் பண்ணணும். ஸோ நான் வந்து தனியாக அதுக்கு ஒரு வீடியோ வேணாலும் மறுபடியும் நான் போடுறேன். இப்போ இதுலேயே காமிச்சுன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகணும் தான் நான் இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா இடத்துலையுமே நமக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ பேக் சைடு எக்ஸ்ட்ரா கிளாத்தை நம்ம டாட் பிடிச்சி எடுக்கணும். அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்துக்குங்க. இப்போ 9 இன்ச்சு இருக்குன்னா 4.5 மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ இதுலேருந்து நம்ம என்ன அளவு ப்ளவுஸில் அதிகமாக இருக்குன்னு அதை அளந்துக்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாகவே இருக்குது, 1/2 இன்ச்சு இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கிராஸாக டாட் பிடிக்கிறோம். ஒரு 4 இன்ச்சு நீளத்துக்கு டாட்டோட நீளமும் ஒரு 1/2 இன்ச்சு அகலமும் வச்சு வந்து டாட் வந்து பிடிச்சிக்கிட்டேன். ஸோ இதை மாதிரி முன்பக்கம் ஹூ கட்டுற இடத்துல மார்க் பண்ணிக்கங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதே மாதிரி தைச்சி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ கண்டிப்பாக இதை மாதிரி தைச்சி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.